வாழ்ந்திட, நல்ல இணக்கத்தோடு வாழ்ந்திட தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்ட ஒரு மாபெரும் தலைவர் அண்ணன் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். டாக்டர் திருமாவளவன் அவர்கள் ஒரு சாதாரண அரசியல் தலைவரை போன்று அல்லாமல், அம்மா வணக்கம்மா, பானை சின்னமா, பானை சின்னம், ஒரு சாதாரண அரசியல் தலைவராக இல்லாமல் மக்களுக்காக வாழக்கூடிய மகத்தான தலைவர் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் இதோ உங்களை தேடி உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். இளைஞர்களுடைய எழுச்சி, கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஎம் இடதுசாரி கட்சியுடைய எழுச்சி, அந்த எழுச்சிகரமான வரவேற்புக்கு மிக்க நன்றி, நன்றி, நன்றி. இங்கே பிஜேபியை வீழ்த்திட, மோடியை வீட்டுக்கு அனுப்பிட, ஜனநாயகத்தை வென்றெடுக்க நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். இந்தியாவில் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுத்து இருக்கக்கூடிய இந்த மகத்தான கூட்டணி, இந்த மகத்தான தேர்தல் வியூகம் வெற்றி பெறுகிறார். இடதுசாரிகளும் காங்கிரசும் கைகோர்த்து களத்திலே நிற்கிறது. விடுதலை சிறுத்தைகள் தன்முனைப்பாக அந்த கூட்டணி உருவாவதற்கு அத்திவாரமாய் விளங்கிய விடுதலை சிறுத்தைகளும் இந்த கூட்டணியில் பங்கு பெற்று இந்த தேசத்தை காப்பதற்காக, ஜனநாயகத்தை காப்பதற்காக, இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக. தம்பி போங்க, தம்பி பிளீஸ் போங்க, தம்பி டேங்க் போட்டுக்கிற தம்பி சீக்கிரம் போங்க, கூட போங்க, குறுக்க நிக்காதீங்க தம்பி, போங்க தம்பி பிளீஸ், நேரம் இல்லை, நேரம் இல்லை, போங்க போங்க போங்க, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, போங்க போங்க, உங்க சின்னம் பானை, போங்க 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 தம்பி, குறுக்க நிக்காதீங்க தம்பி, தயவு செஞ்சு போங்க.
நீங்கள் முன்னாடி போங்க, இந்த வண்டி முன்னாடி போங்க, வண்டி இப்படி வரணும். வாங்க வாங்க வாங்க, இந்த பக்கம் வாங்க. இங்க இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். இதோ எழுச்சி தமிழர் வந்து விட்டார். பானை சிந்தருக்கு வாக்கு சேர்த்து வந்திருக்கிறார்.
அண்ணா அண்ணா, அந்த கொடியில இருக்கு பாருங்க. எல்லாம் எல்லாம் கொடியா இருக்குண்ணே.
இறங்குற
வராருமா, இருமா, கீழே வராரு, கீழே வராரு.
கொஞ்சம் வழி விட்டு தலைவர் சந்திக்கிற மாதிரி கொஞ்சம் அனைவரும் அதெல்லாம் பண்ணிடலாம். கொஞ்சம் அவரு பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்க வந்திருக்காரு தலைவர். தயவு செய்து கொஞ்சம் இடத்தை விடுங்க, வழியை விடுங்க. பாதிக்கப்பட்ட நமது உறவுகளை, இளைஞர்களை, வில்லியநல்லூர் சொந்தங்களை சந்திப்பதற்காக எழுச்சி தமிழர் கீழே இறங்கியிருக்கிறார். அவர்களை பார்த்து ஃப்ரீயா பேசுற மாதிரி கொஞ்சம் வழியை விடுங்க, போட்டு நெருக்காதீங்க. அவங்களை பார்த்து பேசிட்டு அதன் பிறகு தலைவர் வந்து பிரச்சார வாகனத்தில் ஏறி உங்களிடம் உரையாற்றுவார்.
ஏய் தம்பிங்களா, வீடியோ எடுக்காதீங்க, வீடியோ ஆஃப் பண்றேன். வீடியோ எடுக்காத, வீடியோ எடுக்காத, ஆஃப் பண்றேன். செல்ல எடு. ஏய் தம்பி, வீடியோ எடுக்காத. அவனை செல்ல போடுங்க அவனை.
இந்த மைக்க hello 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 hello
Hello hello hello hello hello hello hello hello. இந்த அழகிய பெண் குழந்தைக்கு கயல் விழி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். கயல் விழி. இந்த மொத்த பேர் ஏற்கனவே கயல் விழின்னு இருக்கா? தமிழ் கயல், தமிழ் கயல், கயல்னு வரும்.
தமிழ் கயலின் சின்னம்,
திவாகர், கொடி மறைக்குது போ.
தமிழ் கயலின் சின்னம் நமது சின்னம்.
அண்ணா எங்கண்ணா?
தமிழ் மொழியின் சின்னம், தமிழ் மொழியின் சின்னம்,
சரி,
தமிழ் பொறியியலின் சின்னம், தமிழ் பொறியியலின் சின்னம் நமது சின்னம்.
தமிழ் நதி, தமிழ் நதி,
தமிழ் மதியின் சின்னம், தமிழ் மதியின் சின்னம், தமிழ் நதியின் சின்னம், தமிழ் நதியின் சின்னம் நமது சின்னம்.
தமிழ் நதி.
அன்பார்ந்த வில்லியநல்லூர் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்களின் எழுச்சி மிகுந்த வரவேற்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் 20க்கும் மேற்பட்ட ஊராட்சிகளுக்கு செல்ல வேண்டும். ஏராளமான மக்கள் ஆங்காங்கே காத்து கிடக்கிறார்கள். பேச வேண்டும் என்று ஆசை இருந்தாலும் அதற்கு நேரம் இடம் தரவில்லை. இந்த ஊரிலே ஒரு விபத்து நடந்து மிகப்பெரிய பாதிப்பை நாம் சந்திக்க நேர்ந்தது. அது என்னாலும் நமக்கு ஆறாத ஒரு வடு. அந்த சூழலில் உடனடியாக வந்து அந்த துக்கத்தை நாம் பகிர்ந்து கொண்டோம் என்றாலும் கூட அது இன்னும் துயரமாகவே இருக்கிறது என்பதை வருத்தத்தோடு பதிவு செய்து, அந்த விபத்திலே இறந்த தம்பி குமார் அவர்களுக்கு இந்த வீர வணக்கம் செலுத்தி, உத்தரகுமார், அன்பு செல்வன், யுவராஜ் ஆகிய 3 தம்பிகளுக்கும் இந்நேரத்தில் நான் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். அவர்களின் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டில் விபத்திலே பாதிப்படைந்த அரவிந்த், வினோத், கனகராஜ், இன்னொரு வினோத், சத்யசீலன், மணிகண்டன், சரத்குமார், ஹேமநாதன், சக்தி முருகன், அருள்தாஸ், ஹரிஹரன், மோகன்ராஜ், மறைந்த ரஞ்சித், நேதாஜி, தினேஷ், நவநீத கிருஷ்ணன், பிரேம்குமார், ரவிச்சந்திரன், ராமச்சந்திரன், ராமகிருஷ்ணன், பாலமுருகன், மா தினேஷ், சாம்பசிவம், ரஞ்சை, கவிதாசன், மதியரசன், அஜித், சிரஞ்சீவி ஆகிய அனைத்து தம்பிகளுக்கும் இந்த நேரத்தில் எனது ஆறுதலை தெரிவித்து
தம்பி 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 இப்படி அண்ணா. ஏய்.
தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேச ஆசை, நேரமில்லை. மோடி ஆட்சி தொடரக்கூடாது, பாஜக அரசு வீழ்த்தப்பட வேண்டும். தேசிய அளவில் நாம் வகுத்திருக்கிற ஒரு தேர்தல் வியூகம் இது. வந்து இங்கே குழப்ப பார்ப்பார்கள், நமது வாக்குகளுக்கு விலை பேசுவார்கள். ஒரு ஊருக்கு 10 ஓட்டை கலைத்தால் திருமாவளவனை தோற்கடித்து விடலாம் என்று கணக்கு போடுகிறார்கள். போன தேர்தலிலேயே என்னை தோற்கடிப்பதற்கு வேறு எந்த தொகுதியிலும் இவ்வளவு வேகம் காட்டவில்லை, தீவிரம் காட்டவில்லை. கோடிக்கணக்கிலே செலவு செய்து நம்மை தோற்கடித்தார்கள், தோற்கடிக்க முயற்சித்தார்கள். அதனால் 3000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் நாம் வெற்றி பெற முடிந்தது. எனவே இந்த முறை என்ன நினைக்கிறார்கள் என்றால், போன முறையே 3000 ஓட்டு தான், இந்த முறை இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணா தோற்கடிச்சிடலாம் என்று கணக்கு போடுகிறார்கள். மற்ற சமுதாயத்து வாக்குகளை விலைக்கு வாங்க முடியாது, தலித் வாக்குகளை ஈஸியாக விலைக்கு வாங்கிவிட முடியும் என்று கணக்கு போடுகிறார்கள். ஏமாந்து விட வேண்டாம். இந்த முறை இலைக்கு போட்டோம் என்ற ஒரு பேச்சே வரக்கூடாது. ஜெயலலிதா அம்மா இல்லை, எம்ஜிஆர் இல்லை, பாரதிய ஜனதாவை தூக்கி சுமக்கிற கட்சி தான் இப்போது அதிமுக. ஆகவே உங்கள் பொன்னான வாக்குகளை வீணாக்காமல் விரயமாக்காமல் பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு சிபிஐ பொறுப்பாளர்கள் பரமசிவம், ராமர், பாலாஜி, வாசு, அம்சாயால் மற்றும் கிளைக்கழக செயலாளர் பாலகிருஷ்ணன், திமுக கிளைக்கழக செயலாளர் பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட திமுக முன்னோடிகள், தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட பல தோழமை கட்சிகளின் கிளை நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம்
பானை சின்னம். மிக எழுச்சிகரமான
இந்த அழகிய பெண் குழந்தைக்கு தேன் மலர் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். தேன் மலர்,
தேன் மலரின் சின்னம், தேன் மலரின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம்.
இந்த
நிறுத்துப்பா, நிறுத்துப்பா.
அழகிய பெண் குழந்தைக்கு அறிவு மலர் என்று பெயர் சூட்டி அறிவு மலர்,
அறிவு மலரின் சின்னம், அறிவு மலரின் சின்னம், நமது சின்னம்.
அறிவு செல்வம் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். அறிவு செல்வம்.
ஓகே ஓகே சொல்லுப்பா, ஓகே.
உடுப்பா உடுப்பா.
எழுச்சிகரமான வரவேற்பை நல்கிய இந்த கிராமத்துடைய பொதுமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி. ஏப்ரல் 19ஆம் நாள், ஏப்ரல் 19ஆம் நாள் நீங்கள் அனைவரும் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களும் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்கக்கூடிய வகையில் நீங்கள் பணியாற்ற வேண்டும். உங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும்.
வண்டியில பின்னாடி இருக்கிறவங்க இறங்குங்க தம்பி, வண்டி நகரல. ஸ்பீடு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடு பிரேக்கர். நமது சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். 19ஆம் நாள் நீங்கள் அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று சிந்தாமல் சிதறாமல் 100% பானைக்கு வாக்களிக்க வேண்டும். இந்த தேசத்தை பாதுகாக்க திமுக தலைவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தேர்தல் வியூகத்தை வெற்றியடைய.